எல்லா வருஷமும் இந்த பம்கின் Monster இந்த ஊருக்கு வரும். யாரெல்லாம் அதை கொல்றாங்களோ அவங்களுக்கு பிரைஸ் மணி கொடுப்பாங்க. அதனாலே அது வர டைம் தெரிஞ்சு வச்சு எல்லா மக்களும் அதை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது வரைக்கும் அதை கொன்னவங்களுக்கு அஞ்சு மில்லியன் டாலர் வரைக்கும் பிரைஸ் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு வீட்டுக்குள்ள வந்து ரூம்ல ஏதோ எழுதி இருக்கும். அதை பார்த்து பயங்கரமா கோவமாகிரும். அதோட பவர் யூஸ் பண்ணி அந்த ரூம் ஃபுல்லா எரிய வைக்குது. அந்த ஒட்டுமொத்த வீடையும் பத்த வச்சுட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துரும். அந்த அரக்கன் ஊருக்குள்ள வந்துட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும். எல்லாருமே அதை தேடி ஓடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோ ஒரு காட்டுல நடந்து போயிட்டு இருப்பான். ஒரு சோள காட்டுல இருந்து அந்த அரக்கன் வரும். இன்னைக்கு வேட்டை நம்மளுக்கு தான்டான்னு சொல்லிட்டு கிட்ட ஓடி போவான். கையில வச்சிருக்க கன்னை வச்சு ஷூட் பண்ணிடலான்னு கிட்ட போறான். பார்த்தா அந்த அரக்கன் இவனோட தம்பியோட பெல்ட்டை போட்டிருக்கோம். இவன் கிட்ட வந்தாலும் அந்த அரக்கன் இவனை அட்டாக் பண்ணாது. ஏன்னா அது இன்னும் முழுசா மாறல. அதுக்கப்புறம் இதை கொல்லாம அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் இவனோட அம்மாட்ட நம்ம தம்பிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கறான். அவன் ஏதோ ஒரு வேலையா வெளியூர் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த அரக்கனை பாக்கறதுக்காக போறான். இந்த முறை கொல்றதுக்காக இல்ல, நான் தான் உன்னோட அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போறான். அதுக்குள்ள மக்கள் அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.